அடுத்தது காஞ்சிபுரத்துல நம்ம இன்னைக்கு மிகப்பெரிய இந்த மகளிர் உரிமை மீட்பு பயணத்தை துவக்கி இருக்கிறோம். அது எவ்வளவு சிறப்பான ஒரு ஊர் காஞ்சிபுரம்னாலே என்னது முக்கியம்? தூங்கிட்டீங்களா எழுந்துட்டீங்களா? கோவில். ஒரு நாளுக்கு ஒரு கோயில் போனா கூட ஒரு வருஷத்துல அந்த கோவில் பார்த்தே முடிக்க முடியாதுன்னுவாங்க. அவ்வளோ கோவில் இருக்கு காஞ்சிபுரத்துல. அடுத்தது புடவை, பட்டு புடவை, பட்டு புடவை நெய்ய. காஞ்சிபுரம் பட்டுனா ரொம்ப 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 பிரபலம். காஞ்சிபுரம் பட்டுனா மிக மிக பிரபலம். இன்னைக்கு கூட ஒருத்தவங்க வந்து அந்த பாப்பா வந்து பரிசு வாங்கிய அந்த அந்த பெண் அந்த என்ன சொன்னாங்க, நாங்க ஒரு நெசவாளர் குடும்பத்திலிருந்து எளிமையான குடும்பத்திலிருந்து வந்திருக்கேன் அப்படின்னாங்க. அப்படின்னா அந்த நெசவாளர் குடும்பங்களுடைய நிலையை பற்றி நாம் பேசணும். இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகமாக செய்யும் தொழில் எது? விவசாயம். அடுத்தது நெசவு தொழில் தான் அதிகமாக செய்யறது. முக்கியமா நம்ம செய்யறது விவசாய தொழில். அடுத்தது நெசவு தொழில். காஞ்சிபுரத்துல நெசவு தொழில் மிக மிக பிரபலம். அதுவும் கைத்தறி பட்டு, பட்டு புடவை ரொம்ப இது. அதை அதை பார்த்திருக்கீங்களா? அந்த பட்டு புடவை நெய்யற இடத்துல யாரெல்லாம் போய் பார்த்திருக்கீங்க? கை தூக்குங்க. ஓ, பாதி பேர் எல்லாருமே பார்த்திருக்கிறீங்க. நீங்க எல்லாம் நெய்யறவங்க தான். பாதி பேர் எல்லாரும் பார்த்திருக்கீங்க. அது எப்படி பண்ணுவாங்க? முதல்ல இடது காலால அமுத்துவாங்களா? அமுத்திட்டு அந்த இந்த கையால அப்படி தள்ளுவாங்க. அந்த சின்ன பேம்பு, அந்த சின்ன பெரம்புல அந்த நூல் போவும். அப்புறம் திருப்பி வலது கால அமுத்தணும். அப்புறம் திருப்பி இடது கையால தள்ளணும். அப்ப வலது கா இடது கால் வலது கை, வலது கால் இடது கை, இதை மாத்தி மாத்தி. அது உட்கார முடியுமா? உக்காந்து செய்வாங்களா? நீங்க எல்லாம் எத்தனை வேலை இருக்கு உக்காந்து செய்யற வேலை? அது கிடையாது. எப்படி நின்னு இருக்கணும். அதை எப்படி நேரா இல்ல இப்படி சாஞ்சு நிற்பாங்கல்ல. இப்படி சாஞ்சு இருந்தா அந்த அந்த புடவை நெய்ய முடியாது. வருட கணக்குல, மாச கணக்குல, நாள் கணக்குல யோசிச்சு பாருங்க. அவங்க முட்டி எப்படி இருக்கும், அவங்க முதுகு எப்படி இருக்கும், அவங்க எலும்பெல்லாம் எவ்வளவு தேஞ்சு போயிருக்கும், எவ்வளவு கடினமான வேலை. அந்த மாதிரி நெசவாளர்களுக்கு நல்ல திட்டங்களை நாம் கொண்டு வர வேண்டும். அந்த மாதிரி எந்த திட்டமுமே கிடையாது இங்க. இங்க வந்து கைத்தறி பூங்கா ஒண்ணு உருவாக்குனாங்க. அந்த சமயம் அந்த பூங்கால கட்டமைப்பை அதிகப்படுத்தணும். அந்த பூங்கால வந்து நல்ல அவர்களுக்கு ஏத்த மாதிரி வசதி இருக்கணும். ஒரு நெசவாளர் ஆணையம் வைக்கணும். வச்சு அவங்களுக்கு சம்பளம் எவ்வளோ, அவங்களுக்கு போனஸ் ஏத்தி கொடுக்கறது, வருஷத்துக்கு ஒரு முறை அவங்களுடைய சம்பளத்தை அதிகப்படுத்துறது போன்ற விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும். முப்பதாயிரம் பேர் இருந்தாங்களா, இன்னைக்கு ரெண்டாயிரம் குடும்பம் தான் இருக்குதான். இப்ப யோசிச்சு பாருங்க, உலகம் முழுக்க இந்த காஞ்சிபுரம் பட்டுப்புடவை போகுது, லட்சக்கணக்கில் விற்பனையாகுது. ஆனா நெசவாளருடைய குடும்பங்கள் ஆனாலும் எளிமையாக இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்குது அப்படின்ற விஷயத்தை கேட்கும்போது மனசெல்லாம் வலிக்குது.
அப்போ இவ்வளவு பெரிய இந்த பாரம்பரியமான தொழிலை எப்படி நாம மீட்டெடுக்க போறோம்? கண்டிப்பாக அது நம்ம கிட்ட தீர்வு இருக்கு. மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதற்கான நல்ல தீர்வு கட்டு ஆணையத்தை உருவாக்குங்க, நெசவாளர் ஆணையத்தை உருவாக்க வேண்டும். அந்த கைத்தறி பட்டு பூ அந்த பூங்காவை வந்து கட்டமைப்பை நன்றாக பலப்படுத்த வேண்டும். ஒரு ஒரு வருஷமும் அவங்களுக்கு போனஸோ ஊதியமோ சம்பளமெல்லாம் ஏத்தி கொடுக்கணும் போன்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக சொல்றாங்க. இதுதான் தீர்வு. இந்த தீர்வை கண்டிப்பா யாரும் கொடுக்க மாட்டாங்க நம்மள தவிர. பாட்டாளி மக்கள் கட்சி வேற யாருமே கொடுக்க போறது இல்ல. அதனால அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததா காஞ்சிபுரம்னா என்ன ஃபேமஸ்? அடுத்தது ஏரி மாவட்டம். ஏரி மாவட்டம் எத்தனை ஏரி இருக்கீங்க? ரெண்டு. வையாவூர் ஏரியா, வையாவூர் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் இல்லையா? அப்புறம் இன்னொன்னு நத்தம்பே நத்தம்பேட்டை ஏரி நானூத்தி ஐம்பது ஏக்கர். பெரிய ஏரிங்க, அதாவது வேடந்தாங்களை விட பெருசு. இந்த ஏரி இப்ப எப்படி இருக்கு? இது வந்து மூணு மாவட்டத்துக்கு தண்ணி கொடுத்திருக்குது. திருவள்ளூர், காஞ்சிபுரம், அப்படி செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு தண்ணி கொடுத்த ஏரி இன்னைக்கு பச்சை கலர்ல அப்படியே மாசடைஞ்சு போய் கிடக்குது. மாசடைஞ்சு போயினா வெறும் பச்சை கலர்ல அழுக்கு தண்ணியும் திடக்கழிவும் கெமிக்கலும் கலந்து போயிருக்கு. அதை யாருமே குடிக்க முடியாது அந்த ஏரி தண்ணியை. அதை சுத்தப்படுத்த வேண்டும், அதை தூர்வார வேண்டும். அதை அதுக்கு ஒரு சிம்பிள் தீர்வு, அதற்கு ஒரு எளிமையான தீர்வு இருக்குது. அந்த தீர்வை தான் மருத்துவர் அன்புமணி அவர்கள் சொல்றாங்க. பசுமை தீர்ப்பாயம் நல்ல தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறது. அதுல முக்கியமான தீர்ப்பு, இந்த ஏரிகளை பறவைகள் சரணாலயமாக அறிவியுங்கள். பறவைகள் சரணாலயமா இதை அறிவிச்சிட்டா அந்த ஏரி தண்ணியில கைய வைக்கவே முடியாது. ஏரி தண்ணிய மாசுபடுத்தின அந்த சுத்தம் பண்ணிட்டோம், அதுல எந்த கழிவும் கலக்க முடியாது. அதனால இந்த மாதிரி விஷயங்களை தான் அவங்க வந்து சொல்றாங்க. இந்த தீர்வை பசுமை தாயகம் சார்பாக நாங்க எத்தனையோ முறை சொல்லி இருக்கிறோம். இந்த தீர்வை செஞ்சாலே அந்த ஏரி காப்பாற்றப்படும். அடுத்து.